நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது கடைக்கு வந்து டேரக்டர் வந்து அந்த ஆடு எடுக்க வந்திருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும், விளம்பரம் பண்ணுறதுக்கு. அப்போ பயங்கரமாக காமெடியாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு டேரக்டர் வர்ற மாதிரி காட்டுறாங்க. அவருக்கு ஒரு அசிஸ்டண்ட், அவர் வந்து எந்த நேரம் பார்த்தாலும் அந்த டேரக்டர் வந்து கொடை பிடிச்சிக்கிட்டே வராரு. பின்னாடி வந்து மேக்கப் பண்ணுறதுக்காக ஒரு லேடிஸ் வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ராகவன் கூட்டு வந்துட்டு மாறன் கிட்ட வந்து காட்டுறாங்க. டேய், நம்ம கடைக்கு வந்து விளம்பரம் பண்ணுறதுக்காக வந்து பேசியிருந்தோம்ல, அதுக்காக கூட்டு வந்திருக்கேன் அந்த டேரக்டரை. இவர் தான் விளம்பரம் எடுப்பார் சார், இவர் தான் என்னோட தம்பி மாறன், கொஞ்சம் தமாஷா பேசுவான், கண்டுக்கிறாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் அதை விட பயங்கரமாக தமாஷா பேசுவேன், நீங்களும் கண்டுக்கிறாதீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த டேரக்டர் சொல்கிறாரு. என்னடா அப்படிங்கிற மாதிரி அந்த கொடை பிடிச்சிருக்காருல அவரோட அசிஸ்டண்ட்டு அவர்கிட்ட பார்த்து சொல்கிறாங்க. அதான் நானும் சொல்லலாம் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்கிறாரு. சரி டேய் பார்த்துக்கோடா, கடையெல்லாம் நல்லா சுற்றி காட்டு அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் வந்து மாறன் கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. சார் வாங்க சார், கடையை சுற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா வந்து நம்ம மாறன் வந்து சுற்றி காட்டிக்கிட்டே வராங்க. அவர் சும்மாவே கையில் இந்த கேமராவெல்லாம் கேமரா ஆங்கிள் மாதிரி பிடிச்சிக்கிட்டே சும்மா காமெடி பண்ணிக்கிட்டே வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. தம்பி ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் வந்து இந்த ஆடு எடுத்த பிறகு உங்கள் கடை எங்கேயோ போக போகுது, பட்டி தொட்டி எங்கும் பரவ போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னத்தை பரவுமோ அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து நம்ம மாறன் வந்து டேரக்டர்கிட்ட வந்து ஒரு டவுட்டு கேட்காரு. சார் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, உள்ள கடைக்குள்ளே வந்து வெயிலும் அடிக்கலை மழையும் பெய்யலை, அப்படி இருக்கும்போது ஏன் இந்த கொடையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு வராரு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அது ஒன்றும் இல்லை தம்பி, எனக்கு வந்து இது அதாவது வெளிச்சம்னா எனக்கு கண்ணு கூசும், அதனால தான் கொடை பிடிச்சிருக்கேன். டேய் கொடை இறக்குடா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த அசிஸ்டன்ட் வந்து கொடை இறக்கியிருக்காரு. அதுக்கடுத்து வந்து எங்கே ஆங்கிள் வைக்கலாம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அங்கே ஒரு இடத்துல வந்து வீரா வந்து ஒரு லேடிஸ்க்கு வந்து துணி காட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. விறுவிறுன்னு வாவ் சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வீரா கிட்டே போகிறாங்க. வீரா கிட்டே போகும்போது ஆங்கிளில் வந்து அந்த வேறு ஒரு பொண்ணு பட்டுருது, அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறு நேராக போய் வீரா ஃபேஸுக்கு முன்னாடி ஆங்கிள் வச்சுக்கிட்டு வாவ் சூப்பர் ஃபோர்ஸ், அழகான ஃபேஸ், டேய் இந்த பொண்ணையே நம்ம ஆடுக்கு ஃபேஸ் அப்படிங்கிற மாதிரி ரைமிங் எல்லாம் ஒரு அசிஸ்டண்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீரா வந்து கோவப்படுறாங்க. ஏய் என்னை பார்த்து ஏன் கோவப்படுற, இதுக்கெல்லாம் நான் காரணம் கிடையாது, ஆடு எடுக்கிறதுக்கு அண்ணன் தான் அனுப்பி விட்டான், அவனை போய் நீ கோவப்படு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே வீரா வந்து டென்ஷனோடு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.